ராகு அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம் நமக்கு லக்னத்திலிருந்து 12 கட்டத்திலையும் ஒவ்வொரு கட்டமா அமரும் போது ஒருத்தருக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
இந்த சைனீஸ்ல எல்லாம் அந்த ஒரு பெரிய தலை இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் ராகு. இப்போ நம்ம சவுத்தில் பார்க்குறப்போ வந்து ராகுவை பார்த்து நம்ம பயந்துக்கிறோம். இதே இதை வந்து மேலை நாடுகள், இந்த நார்தன் கண்ட்ரீஸ் இதெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அது ரொம்ப வந்து ஒரு கடவுள் மாதிரி அதை அவங்க வச்சு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ இப்போ 3ல் ராகு இருக்குது அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். இந்த லிவிங் டுகெதர் அப்படிங்கிறதெல்லாம் 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு அந்த வேலையை பார்க்கும்.
இதெல்லாம் அவங்க தவிர்க்கணும். 6ல ராகு இருக்கிறவங்க
மெட்டீரியல் லைஃபுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, கிட்டத்தட்ட ஒரு ரொபோட்டிக் பர்சன் மாதிரியே இவங்க இருப்பாங்க. பணம் சம்பாதிப்பதில் குறி.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் astrology researcher jeevitha Sureshkumar அவர்கள். எனக்கு தெரியும் மக்களுக்கு, நேயர்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. இவங்க கிட்ட யதார்த்தமான உண்மைகள் ஜாதக ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் ஒருவருக்கு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத தன்னோட அனுபவம் இப்போ நிறைய அவங்க வந்து அனுபவம் சேகரிச்சிருக்காங்க. ஒன் பை ஒன்னா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ என்னன்னா நம்மளோட நேயர்கள் எதிர்பார்ப்பு என்னன்னா, நீங்க வந்து ஜாதகம், ஜோதிடம், அதே மாதிரி கிரக சேர்க்கை, அதை தாண்டி யதார்த்தமான உண்மைகள், அதாவது இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும், இவங்க இப்படிதான் இருப்பாங்க, அவங்கள மாற்ற முடியாது அப்படின்னு இது நிறைய பேருக்கு வந்து கரெக்டாக ரிசனேட் ஆகுது. ஆமா, இவங்க சொல்றது நமக்கு அதை மாதிரியே இருக்கே அப்படின்னு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டாபிக் நம்ம வந்து ராகு அப்படிங்கிற ஒரு நிறைய பேர் ராகு கேதுங்கிற கிரகத்தை பத்தி பேசுறாங்க. ராகு அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம் நமக்கு லக்னத்திலிருந்து 12 கட்டத்திலையும் ஒவ்வொரு கட்டமா அமரும் போது ஒருத்தருக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்? பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு. முதல்ல ராகுவை பத்தின ஒரு விளக்கம், உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க. பிளஸ் ஃபர்ஸ்ட் லக்னத்துல ராகு நின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி குணாதிசயம், என்ன மாதிரி விஷயங்களை அவங்க கடந்து வருவாங்க?
ராகு அப்படின்னு பார்த்தோன்னா ராகு வந்து மாயா கிரகம் அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று இந்த சைனீஸ்ல எல்லாம் அந்த ஒரு பெரிய தலை இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் ராகு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ராகு. அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்.
அந்த டிராகன் ஹெட் மாதிரி வச்சிருப்பாங்க.
டிராகன் ஹெட் இருக்கு இல்லையா, அது வந்து ராகு, அவங்களுக்கு அது ராகு. இப்போ நம்ம சவுத்தில் பார்க்குறப்போ வந்து ராகுவை பார்த்து நம்ம பயந்துக்கிறோம். இதே இதை வந்து மேலை நாடுகள், இந்த நார்தன் கண்ட்ரீஸ் இதெல்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அது ரொம்ப வந்து போற்றி வணங்குற ஒரு தெய்வமாக வந்து அவங்க, அதாவது நான் சைனீஸ் சொன்னேன்ல, டிராகன் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கடவுள் மாதிரி அதை அவங்க வச்சு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சைனாவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும். புதுசு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது.
ஸோ அவங்க அதை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ராகுங்கிறது கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை உண்மையாக்க முயற்சிப்பது. அதனால தான் ஒரு அரக்கனால வந்து தேவனா மாற முடிஞ்சது. அப்போ அவன் எந்த மாதிரி சிந்திச்சிருப்பான் அந்த அரக்கன். அப்போ நமக்கு இங்கே சவுத்தில் ராகு அப்படின்னு வரப்போ ஏன் நம்ம ஏன் இந்த மாதிரி ராகுவை பார்த்து பயந்துக்கிறோம்னா, நம்ம நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்குள்ளே இருக்கிறோம். நம்மளுக்குன்னு ஒரு சர்க்கிள், இந்த சர்க்கிள்குள்ளே நம்மளோட லைஃப், இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, ராகு யார் என்ன நினைக்கிறாங்கன்னு நினைக்கவே ஃபஸ்ட்டு விடாது. அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் தான் ராகு செய்ய வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது எனக்கு லக்னத்தில் ராகு வந்துருச்சு, எனக்கு இந்த இடத்துல ராகு வந்துருச்சு அப்படின்னு பயந்துக்க வேண்டாம். இதை எப்படி பாசிட்டிவாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிட்டாலே லிசன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ராகு ஒருத்தவங்க லக்னத்தில் வந்துருச்சு இல்லை கட்டத்தில் எங்கேயாவது வந்துருச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பர்டிகுலர் விஷயத்தை மட்டும் இப்போ வந்து இப்போ ஒரு 10ஆம் இடத்துல இருக்குன்னா அவங்கள்ட்ட போய் நீங்கள் ஒரு தொழில் விஷயமா சொல்ல முடியாது, ஒரு ஐடியாஸ் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு என்ன வருமோ அதை செய்வாங்க. அதுவும் பிரேக் the ரூல்ஸை தான் அவங்க செய்வாங்க. இப்போ லக்னத்தில் ராகு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிறோம் அப்படின்னா இவங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ வாழ்க்கையை எப்படி இருக்கும்னா, தாத்தா முப்பாட்டன் இவங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்ற பிறந்தவங்க. அதோட இவங்களுடைய பிறப்புக்கான வாழ்க்கையும் அவங்க வாழணும் அப்படிங்கிறப்போ இவங்களுடைய பிறப்புக்கான இவங்களுக்குன்னு ஒரு முஜன்ம karma இருக்கும். அந்த karma கூடயும் தாத்தன் பூட்டன்களுடைய நிறைவேறாத ஆசைகள் கூட சண்டை போடுறதும் தான் இந்த லக்னம், ராகுல இருக்கிற லக்னம் எது ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் அந்த லக்னம் ஒரு ரூட்ல கொண்டு போகிறது. தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது, சொல்ல முடியாது. பெரிய ஆளுமையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து லக்னத்தில் ராகு இருக்கும். பர்சனல் லைஃப் மட்டும் கொஞ்சம் இம்பேலன்ஸ் ஆகும் தான்.
பெருசா அவங்களால பர்சனல் லைஃப்ல ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் எதிர்பார்க்க முடியாது.
ஏன் அப்படின்னா பெரும்பாலும் வீட்டில் இருக்க முடியாது அவங்களால. புதுசு புதுசாக சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிந்திக்கிறக்கே நேரம் பத்தாது அந்த மாதிரி.
ஓகே, இது வந்து லக்னத்துல ராகு இருக்கும் பொழுது இரண்டாம் இடம், அதாவது குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜாதக ரீதியா பார்க்கும்போது. இரண்டாம் இடத்துல ஒருத்தருக்கு ராகு இருக்கு. இது வந்து நம்ம தனித்த ராகுவை பத்தி பேசுவோம். ஏன்னா வேற கிரகங்களோட சேர்ந்து இருக்கும் போது அதற்கான பலன்கள் மாறுபடும். தனித்த ராகு ஒருத்தருக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. அவங்களுக்கு எந்த மாதிரி குணாதிசயமா இருக்கும், அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் அவங்க வந்து வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்.
ஸோ குடும்பஸ்தானம் அப்படின்னு வரப்போ இவங்களுக்கு வந்து ஃபேமிலி, தன் ஃபேமிலியை வந்து குடும்பமாக பார்க்கறத விட அவங்களுக்கு அவுட் சைடில் இருக்கிற பீப்புளில் வந்து தன் குடும்பமாக பழகக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு அமையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் டிவோர்ஸியாக இருப்பாங்க.
இவங்களுடைய லைஃப்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா தனி வாழ்க்கையாக இருக்கும்.
ஃபேமிலி இருந்தாலுமே தனிமையான ஒரு வாழ்க்கை.
ஃபேமிலி இருந்தாலும் ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கை. அதாவது வெளியில இருக்கவங்கள்ட்ட வந்து அந்த relationship, அம்மா அப்பா தாத்தா பாட்டிங்கிற relationship அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும். வீட்டுக்குள்ளே அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்க என் அம்மா மாதிரி, அவங்க என் அப்பா மாதிரி. இப்போது நான் ஒரு ஜாதகம் பார்த்தப்போ ஒருத்தங்களுக்கு வந்து 2ல் ராகு இருந்தப்போ அவங்களோட கல்யாணத்துக்கு அவங்க அம்மா அப்பாவனாலே வர முடியல. வேற ஒரு நாட்டில் இருந்தாங்க அந்த டைம், கோவிட் டைமு. அப்போ அந்த அவங்க இருந்த நாட்டில் வந்து அவங்களுக்குன்னு ஒரு அம்மா அப்பாவை அவங்க வச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தங்கச்சியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஸோ வெளியில இருக்கிறவங்க உறவுகளாக மாறுவாங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவிட்டி.
சொந்த உறவுகளை விட வெளியில தான்.
ஆமாம், இது ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும்.
2ல ராகு இருந்தா. ஸோ இவங்க பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது குணாதிசயங்கள், ஃபீச்சர்ஸ் பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா 2ல ராகு இருந்தா?
ராகு அப்படின்னாலே ஃபீச்சர்ஸ்னால் நம்மளுக்கு அதை 7ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க.
ம்
அதாவது அளவுக்கு அதிகமான ஒரு அழகு அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வசீகரம் அவங்கள்ட்ட வந்து 7ஆம் இடத்துக்கு போகிறப்போ ராகு கொடுத்துரும்.
ம்
ஞானம் 3வது இடத்துக்கு போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு படித்தாலும் அவங்களுக்கு வந்து பத்தாது.
முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி.
முயற்சி ஸ்தானம், அதாவது நாலேஜ், அது நாலேஜ் ஓரியன்டான ஒரு விஷயம் 3வது ஸ்தானத்தில் வரப்போ ராகுக்கு.
ம் ம் ராகு.
ஸோ படிக்க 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 இந்த 99 மார்க் வாங்கிட்டு அழுகிறவங்களாம் இருக்காங்கல்ல,
ஆமா ஆமா, ஒரு மார்க் விட்டுட்டோம்
அவங்கெல்லாம் அந்த 3வது இடத்துல ராகு இருக்கும்.
ராகு இருக்கும் பொழுது. ஓகே.
ஸோ இப்போ 3ல் ராகு இருக்குது அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் இஷ்யூஸ் வரும். எப்படி வரும் அப்படின்னா சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. இப்போ அவங்கள யாராவது லவ் பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்கள அக்செப்ட் பண்ணியிருக்காம போயிருப்பாங்க. எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேற மாதிரி இருக்கும். வீட்டில் பார்க்குறவங்கள கல்யாணம் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி, அது ஒரு மாயை மாதிரி அவங்க லைஃப்பில் போய் விழுகிறது அது. அப்போ அவங்க எக்ஸ்பெக்டேஷனோட போயிட்டு கல்யாணம் ஆகி வரப்போ இது மாயையா, இது இப்படி இல்லையா அப்படிங்கிறப்போ நான் சூஸ் பண்ணது கரெக்டான்னு யோசிப்பாங்க. ஸோ அங்கே பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லணும்னா அதுதான் விஷயம்.
பார்ட்னர்ஸ் அமையறதுல வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும்.
பார்ட்னர்ஸ் அமையறதுல கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கும். அப்போ அந்த டைமில் மோஸ்ட்லி செகண்ட் மேரேஜ் செட் ஆகுற மாதிரியான ஒரு அமைப்பு வந்துடும்.
அவங்களுக்கு அந்த 3ல ராகு இருக்கிறவங்களுக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. இப்போ 4ல ராகு இருக்கு, லக்னத்துலேருந்து 4வது இடத்துல ராகு இருக்கு, அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
ஸோ 4ல் ராகு இருக்குது அப்படின்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை மாமியாருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை இவங்க 2 பேரும் நல்லா இருந்தாலும் இந்த கேரக்டருக்கு அம்மாவாகட்டும் மாமியாராகட்டும் எவ்வளோ செஞ்சாலும் அந்த அம்மாவும் மாமியாரும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. இவங்க வந்து கிவ்வராகவே இருப்பாங்க, செஞ்சுட்டே இருப்பாங்க.
ஓகே, அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமா?
10ல 10ல 10 என்னத்தை பெருசாக செஞ்சுட்டா, இல்லை இவ்வளோ சமைச்சா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, என்னத்தை சமைச்சா அந்த மாதிரி ஒரு ஒரு கிரிட்டிக் இருப்பாங்க.
கிரிட்டிசிசம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஸோ இதே தான் இவங்களுக்கு பசங்க வரப்போ இவங்க அதே ரெப்ளிகேட் பண்ணுவாங்க.
இவங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை அவங்க அப்படியே திருப்பி கொடுத்துருவாங்க.
இவங்க அந்த குழந்தைக்கு அவங்க அதை செய்வாங்க. இன்னும் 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 என் குழந்தை இன்னும் அதை செய்யணும், இன்னும் அது இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த ஏகப்பட்ட கிளாஸஸ்லலாம் போய் போடுறாங்க பாருங்க குழந்தைங்கள.
ஆமா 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 ஆமா.
அதை கம்பேர் பண்ணி பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் என் பெஸ்ட்டாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு.
இதெல்லாம் 4ல ராகு இருக்கும் பொழுது ஸோ இவங்க என்ன பண்ணணும்? இப்போ இதெல்லாம் பண்றாங்க, அது வந்து ஒரு விதமான ஒரு மிஸ்டேக் மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் பண்ணாதீங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்?
அவங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் லிசனிங், அந்த லிசன் பண்ணணும். லிசன் பண்ணி, அதாவது அந்த ராகுக்கு எப்பவுமே வேகம் உண்டு. நான் பண்ணுறது தான் கரெக்ட் அப்படிங்கிற அந்த லிசனிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கப்ப மாமியார் இப்படி பேசுகிறாங்களா, அம்மா இப்படி பேசுகிறாங்களா, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடுவாங்க. நான் இவ்வளோ செய்கிறேன்னு டிட்டாச்மெண்ட் ஆகும். ராகு என்ன பண்ணும், டைவர்ஷன்ஸ் கொடுக்கும். இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு டைவர்ட் பண்ணு, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது, அப்போ தான் வந்து வேறு வேறு ரிலேஷன்ஷிப்ஸ்குள்ளே போகிறது, ஒரு ஆறுதல் அடையிறக்கு அவங்க போகிறது.
கரெக்ட்.
ஸோ எங்கே ஆறுதலோ, யார் பெருமையாக பேசுகிறாங்களோ அங்கே ராகு சாயும்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த லிசனிங் கொஞ்சம் குறைச்சிட்டாங்கனாலே போதும். அதாவது லிசனிங்கிறது அங்கே சாயிர பக்கத்தை குறைச்சிட்டு இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் லிசன் பண்ணி நிதானத்தை கடைப்பிடிக்கணும். ராகு எங்கெல்லாம் ராகு உட்காந்துருக்கோ அந்தந்த விஷயங்களை அவங்களால நிதானத்தை கடைப்பிடிக்க முடியாது. ஸோ ஒரு மெடிடேஷனுங்கிறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, அந்த ஒரு குணாதிசயத்துல இருக்கணும். மெடிடேட் பண்ணலாம் அவங்க.
ஆமாம்
ஓகே, அன்வான்ட் ரிலேஷன்ஷிப்ஸில் சிக்காம தப்பிச்சு ஒழுங்காக மெடிடேட் பண்ணி சொல்கிறத கேட்டு பொறுமையாக போகணும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, அடுத்ததாக 5ஆம் இடம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கு.
அது வந்து நிறைய விஷயங்களை குறிக்கும். புத்திரஸ்தானத்தை குறிக்கிற ஒரு விஷயம். அப்பப்போ வந்து இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்களை, வேலைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிற ஒரு இடம்னு கூட அதை சொல்லலாம். எப்படின்னா இப்போ ஒரு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கொடுக்கும் ராகு.
ஓகே,
எல்லா குழியும் நோண்டி வைக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி பணம் வருதுன்னு தெரியாது, எல்லா வகையிலும் வர வைக்கும். அதோட அந்த இடத்துல அது சூரியனும் இருந்து விட்டால்,
ராகுவோட சூரியன் 5ஆம் இடத்துல இருந்துட்டு ம்
சூரியனும் இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் தான்.
ம்
ஒரு ஹை லெவல் பொசிஷன்ல இருப்பாங்க.
ம்
இவங்களே வேண்டாம்னாலும் பணம் தேடி வரும்.
அது எந்த ஃபார்ம்ல வேணா வரும்.
எந்த ஃபார்ம்ல வேணும், திடீர் பணங்கள் எப்படி வேணாலும் வரும், திடீர்னு வரும், கேட்கவே மாட்டாங்க, வேண்டாம்னாலும் வரும்.
நன்கொடை, கிஃப்ட்டு, அந்த மாதிரி எப்படி வேணா வரும். ம் ம்
ஏதோ ஒரு காலத்துல இதுக்கான பலனையும் அவங்க அனுபவிச்சிருவாங்க. மாட்டக்கூடிய வேலைகளையும் இந்த ராகு செஞ்சிரும். அப்போ அது எப்ப செய்யும் அப்படின்னா நம் நிதானத்தை இழக்கிறப்ப, எங்க கேர்லெஸ் ஆகுறோமோ. அதே மாதிரி இந்த புத்திர ஸ்தானங்கிறப்போ இந்த குழந்தை விஷயத்துல வந்து கொஞ்சம் இது பண்ணும். அதாவது இங்கேயும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறையா இருக்கும் அந்த குழந்தை மேல. ஸோ அந்த குழந்தை, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை மேபி அடமண்டான ஒரு குழந்தையா இருக்கலாம். என் குழந்தை இப்படி அப்படின்னு பெருமை பேசிகிட்டே இருந்து அதோட குறைகளை வந்து வெளியே இவங்களுக்கே தெரியாம போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அது இல்லையா. இவங்கள மாதிரியே இன்னும் அதாவது ஆளுமையா வளர்த்துறேன் அப்படிங்கிற பேர்ல அடாவடித்தனமாக வளர்த்திடுவாங்க சம்டைம்ஸ்.
ஓகே.
ஸோ அது கொஞ்சம் அந்த லிசனிங் வரணும் அவங்களுக்கு.
ம் ம் ம்.
ஏன்னா இவங்களும் ஃபெரோஷியஸாக மாறுவாங்க. ராகு அப்படி மாற வைக்கும். கத்தி பேசுறது வீட்டில், இதே மாதிரி அந்த குழந்தையும் கத்தி பேசும்.
நிறைய பேர் வீட்டில் இந்த லவுடர் வாய்ஸ்ல பேசுற அந்த பழக்கம் இருக்கும்.
ஆமாம், இவங்க கத்தி பேசிட்டு இருப்பாங்க, அந்த குழந்தைய திட்டிட்டு இருப்பாங்க, எதுக்கு சத்தம் போடுற, எதுக்கு எதிர்த்து பேசுற அப்படிம்பாங்க.
ம். அதானே அப்சர்வ் பண்ணது குழந்தை, அதை தானே அப்சர்வ் பண்ணுது.
பட் இவங்களுக்கு அது புரியாது.
ஓகே. இது வந்து 5ஆம் இடத்துல ராகு இருந்தா. இதே ஒரு ஆண் ஜாதகத்துல 5ஆம் இடத்தில் ராகு இருக்கு, அப்ப அவங்களுக்கு பலன்கள் மாறுமா? ஆண் பெண் அப்படின்னு வருமா? அதுக்கான பலன்கள் மாறும்
அவங்களுக்கு எப்படி மாறும்னா, அவ்வளோ சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கிறதுலாம் ஈடுபாடு வராது, ஆர்வம் வராது.
ஆண் ஜாதகத்துல.
இந்த லிவிங் டுகெதர் அப்படிங்கிறதெல்லாம் 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு அந்த வேலையை பார்க்கும். குழந்தை விஷயத்தை தள்ளி போடுறது, பெருசாக அதை ஒரு குறையா பார்க்காதது, பார்த்துக்கலாம் விடு அந்த மாதிரி. ஸோ பெரும்பாலும் இவங்க வந்து இவங்க ஒய்ஃபே கன்சீவ் ஆகுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இம்பார்ட்டன்ஸ் புரியாது.
ஓகே.
அந்த உடம்பு, அவங்க உடம்ப ஒழுங்காக பார்த்துக்கணும், அந்த பெயின் என்ன அப்படிங்கிறத உணர விடாது ராகு.
ம் ம்
குழந்தையே அவங்களுக்கு பிறந்தாலும் அந்த ஒரு அன்புங்கிறது இருந்தால் ஓவர் அன்பாக இருந்துடும், இல்லையா டிட்டாச்மெண்ட்டாக இருக்கும்.
ம்.
நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேங்கிற மாதிரியே அப்பாவும் குழந்தையும் இருக்க மாதிரி இருக்கும்.
ஓகே.
பெரும்பாலும் இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதே சம்டைம்ஸ் கடினம் தான். இப்போ மற்ற விஷயங்கள் மற்ற கட்டங்கள் ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஆனால் கண்டிப்பாக இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துடும்.
5ல ராகு இருந்தால்.
ஆமாம், அது எப்படின்னா நம்ம இந்த ஐவிஎஃப் மெத்தட், அது இந்த ஐவிஎஃப் மெத்தடை இந்த 5ஆம் இடத்து ராகு ஆக்டிவேட் பண்ணி விட்ட ஒரு விஷயம் தான் டெக்னாலஜி.
ம்.
ஸோ இந்த டெக்னாலஜிங்கிறது புராண காலங்கள்லேருந்தே நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி அப்போது அந்த ஐவிஎஃப் மெத்தடு இந்த டெக்னாலஜிஸில் போகிறப்போ எப்படி இருந்தாலும் அந்த ஆண் குழந்தை அப்படிங்கிறது உருவாயிரும். அப்போது முதல் குழந்தை பெரும்பாலும் ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லைன்னா ஒரு பெண் இருந்து ஒரு ஆண் ரெண்டாவது இருக்கும். அதாவது இப்போ மனைவிக்கு எப்படிங்கிறத பார்த்தா அவங்களுக்கு அந்த அதனால ஒரு பெண் குழந்தை இருந்து ரெண்டாவது எப்படி இருந்தாலும் ஒரு ஆண் குழந்தை வந்துடும்.
ஓகே.
Mostly abortions.
Okay. இந்த
அபார்ஷன்ஸும் இந்த 5ஆம் இடத்துல ராகு இருந்தால் குழந்தைய தங்க விடாது.
பெண்களுக்கு இந்த மாதிரி நடக்கும்.
பெண்களுக்கு இந்த குழந்தைய தங்க விடாது. ஏன்னா இந்த ராகு அப்படிங்கிறது அப்பா வழி சார்ந்த தாத்தா, இந்த முன்னோர்களை குறிக்கக்கூடியது. ஸோ இவங்களே வந்து பிறக்கணும்னு விரும்பக்கூடிய இது. இப்போ ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இருந்த ஜென்ரேஷன் 90s ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்கள் இருந்த காலங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா? எனக்கு எப்படியாவது ஒரு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டி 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 4-5 பொண்ணுங்க இருப்பாங்க. கடைசியாக ஒரு பையன் பிறப்பார். இல்லைன்னா முதல் ஒரு பெண்ணு பிறக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா லைனாக பெண் குழந்தைங்களே பிறந்துட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா. அத ஆமா ஆமா.
அப்போ இவங்களுக்குலாம் அந்த ராகுவோடைய இது ஜாஸ்தியாக இருக்கும். இந்த முன்னோர்களோ வந்து உட்கார்ந்து அவங்க நிறைவேறாத ஆசைகளை இவங்க மூலியமா நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்.
ஓகே. அதாவது ஆண் வாரிசு வேணுங்கிறதுக்காக லைனா வந்து அடுத்து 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 இந்த பெண்கள் பிறந்தாலும் கடைசி ஆண் பிறக்கிற வரைக்கும் அதை விடாம நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயங்கள்.
ஆமா, திருமணம் நல்லபடியா நடந்துட்டாலும் கூட அதுக்கப்புறம் எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல போய் மாட்டுவாங்க.
இந்த 5ல ராகு இருக்கு.
இந்த 5ல ராகு இருக்கப்ப எப்படியாவது லேடிஸ், ஜென்ஸுன்னு இருக்கப்ப லேடிஸுங்கிற விஷயத்துல எப்படியாவது மாட்டி விட்டுரும், சும்மாவாவது மாட்டுவாங்க. ஏன் அப்படின்னா அலட்சிய போக்கு, யார் என்ன செஞ்சிட முடியுங்கிற ஒரு அலட்சிய போக்கு. கேஷுவலாக தான் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. அது என்ன தப்பாயிட போகுதுங்கிறப்ப கரெக்டாக போய் மாட்டுவாங்க.
கரெக்ட்.
நேரம் மாறுறப்ப மாட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
ஓகே. ஸோ இதுலலாம் கவனமாக இருக்கிறது 5ல ராகுல இருக்கிறவங்களுக்கு நல்லது.
ஆமாம்,
இப்போ 6ல ராகு இருக்குது அப்படிங்கும்போது இது ஆண் பெண் இருவருக்குமான ஒரு விஷயமா நம்ம வந்து பொதுவாக சொல்லுவோம். என்னெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட்ஸு, என்னெல்லாம் மைனஸ் பாயிண்ட்ஸு, இதெல்லாம் இவங்க கிட்ட கண்டிப்பாக நம்மளால ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயம்?
உடம்ப சுத்தமாக கவனிச்சுக்க மாட்டாங்க. ஆரோக்கியமாக பிறக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க.
ம்
ஆனால் நோய்களை வர வச்சுக்கிறவங்க அவங்க. பல நோய்கள் வரும், வெளியே சொல்ல முடியாத ரகசிய நோய்கள் அப்படிங்கிறது தான் ராகு கொடுக்கறது. அப்பட்டமான நோய்கள் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு பரம்பரை நோய்களை கொடுக்கறது. அதையும் அலட்சியமாக அவங்க எடுத்துக்கிறது. மெடிசன் சாப்பிட மாட்டாங்க, பார்த்துக்கலாங்கிறது விடுறது. அந்த பயங்கிறத, நோய் பற்றின பயமோ, உடம்பு பற்றின பயமோ, குணத்தை பற்றின பயமோ, எந்த பயத்தையும் அங்கே ராகு கொடுக்காது.
ம் ம்
எனக்கு என்னன்னு ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை கொடுத்துரும். சுற்றி இருக்கவங்களுக்கும் இந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம்
அடுத்தவங்களுடைய ஹெல்த்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் அவங்க பெருசாக கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
இப்போ சம்டைம்ஸ் இந்த கேரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன தலைவலியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
இதே இது இன்னொருத்தவங்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னா தலையே உடஞ்ச ஒருத்தன் இருக்கிறான்னா பார்த்துட்டு போயிடுவாங்க.
அப்படி. ஸோ ரெண்டு விதமான குணாதிசயமும் இருக்கு.
அந்த மாதிரி. ஆமாம், இப்படி இருக்கவங்க டாக்டர்ஸாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த டாக்டர்ஸாக இருக்கிறவங்க துணிஞ்சு ஆப்ரேஷன் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ரத்தத்தை பார்த்து ஒரு பயமும் அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஓகே.
எந்த ஒரு ஃபீலும் இல்லாமல் ஒரு சர்ஜரி முடிச்சுட்டு வர்றது, அடுத்தது என்ன அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த ஃபாரன்சிக் வேலைகளை பண்ணுறவங்களுக்கும் இந்த 6ல ராகு இருக்கவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கேயே இறந்தவங்க இருப்பாங்க, இங்கே ஃபுட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வேரியேஷன்ஸ் தெரியாது.
இந்த மார்ச்சுரியில வேலை பண்றவங்களுக்கெல்லாமும் இது வந்து பொருந்தும்.
மார்ச்சரி, ஆமாம், இந்த 6ல ராகு இருக்கும் அவங்களுக்கு.
ம். நம்ம எதை பார்த்து பயப்படுறோமோ அது அவங்களுக்கு பயமாவே இருக்காது.
அவங்களுக்கு அந்த பயம் கிடையாது, அவங்களுக்கு கேஷுவலாக போயிடும்.
ம். இது வந்து 6ல ராகு இருக்கும்போது. சரி, இதெல்லாம் அவங்க கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா இதை நம்ம சொல்லிட்டோம். இதெல்லாம் அவங்க தவிர்க்கணும். அப்போ அவங்களுக்கு இன்னும் லைஃப்ல ஒரு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னா என்னெல்லாம் விஷயத்த அவங்க தவிர்க்கணும் 6ல ராகு இருக்கிறவங்க?
கொஞ்சம் எமோஷன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
டோட்டல் எமோஷன்ஸ் மேக்ஸிமம் ஜீரோவாக இருக்கும். அது என்ன அப்படின்னா அவங்களுக்கு அதையும் தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இப்போது மார்ச்சரியிலே இருக்காங்கன்னா இந்த டெட் பாடிக்கு எனக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். அந்த ஃபேமிலி அங்கே அழுதுட்டு இருக்கு,
இந்த இருக்காது அவங்க கிட்ட.
அந்த கனெக்ட் ஆக மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பொருளுக்கு மெட்டீரியல் லைஃபுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது.
ம் ம்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரொபோட்டிக் பர்சன் மாதிரியே இவங்க இருப்பாங்க. பணம் சம்பாதிப்பதில் குறி. அது கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். சரி, 7ல ராகு இருக்கு. அப்ப அவங்க எந்த மாதிரி குணாதிசயத்துல இருப்பாங்க? அவங்களோட கேரக்டர்ஸ்னா இதெல்லாம் தான் அவங்களோட கேரக்டர்ஸ்னா எந்த மாதிரி விஷயங்கள்?
இது ஒரு பயங்கரமான ஸ்தானம் இல்லையா, கலத்திர ஸ்தானம் 7 அப்படிங்கிறப்போ லைஃப் பார்ட்னரை தான் ஃபஸ்ட்டு நிறைய லவ் பண்ணுவாங்க. ஈஸியாக சின்ன வயசுலேயே போய் காதலில் விழுகிறவங்க இவங்களா தான் இருப்பாங்க. ஒரு டீனேஜ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு க்ரஷ் வந்திருக்கும், அப்போவே ஒரு க்ரஷ் வந்திருக்கும். இவங்களுடைய அந்த மெச்சூரிட்டி லெவல்லாம் எப்படி இருக்கும்னா, ஒரு 30 வயசில் இருக்கவங்களோட ஒரு மெச்சூரிட்டி லெவல் இந்த ராகு அங்கே கொடுக்கும். இந்த குடும்பத்தை நம்ம நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கும். பெரிய லவ் ஃபெயிலியரும் இவங்க தான் சந்திப்பாங்க. முதல் லவ் பண்ணி மாற்றுறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சரி. ஆணாக இருந்தால் தைரியமாக வந்து வீட்டில் சொல்லுவாங்க.
ம் ம்.
எப்போ ஒரு 9th 10th படிக்கிறப்பே வந்து சொல்லிடுவாங்க, இதுதான் அந்த பொண்ணு, நான் இந்த பொண்ணை விரும்புகிறேங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இதே இது ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா பத்திரமா இருக்க தெரியாமல் மாட்டிக்கிறது, வீட்டில் மாட்டி அதனால் அவமானப்பட்டு அசிங்கப்படுற வேலைகள் எல்லாமே நடக்கும்.
புரியுது.
அந்த சின்ன வயசுலேயே நடந்துரும். அதுக்கப்புறம் மறுபடியும் லவ் பண்ணுவாங்க, மறுபடியும் தப்பாகும். ஒரு லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது சுத்தமாகவே 7ல் ராகு இருக்கப்போ பெரிய பெரிய சேலஞ்சஸ் கொடுக்கும். அதாவது இவங்கள மாதிரி ஒரு ரொமான்டிக் பீப்புள் கிடையவே கிடையாது. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு கரெக்டாக ஆள் வந்து சேரணும். ஆனால் சூஸ் பண்ணுறது எல்லாமே டோட்டல் ஆப்போசிட்டாக சூஸ் பண்ணுவாங்க.
தப்பா இருக்கும். ம்.
இவங்க தான் இந்த ஒரு பொசசிவ் கேரக்டர்ஸ்ட்டை போய் சிக்கிறவங்க.
இந்த சைக்காட்டிக் பிஹேவியர்ன்றாங்களா அந்த மாதிரி.
ஆமாம், இவங்க சைக்கோ கிடையாது.
அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட.
இவங்க போய் சிக்கிறது போய் அந்த ஆள்கிட்ட போய் சிக்குவாங்க. முதல்ல அந்த அன்புக்கு அட்ராக்ட் ஆகி போய் மயங்குறது. அதுக்கப்புறம் போக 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 இந்த 7ல் ராகு இருக்கவங்கள அவங்க பயங்கரமாக யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. என்ன சொன்னாலும் செய்ய வைக்கிற மாதிரி இருக்கப்போ என்ன வேணாலும் செய்வாங்க. 7ல் ராகு இருக்கவங்க அவங்க பார்ட்னருக்காக ஏமாந்து போகிறது எல்லா வேலையுமே நடக்கும். அப்புறம் ரியலைசேஷன் வரப்போ ஒரு டிட்டாச்மெண்ட் பண்ணிட்டு கிளம்பி போவாங்க பாருங்க.
ம்.
திரும்பி கூட அதுக்கப்புறம் பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா relationship புக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா ப்ராக்டிக்கல் திங்கிங் மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க.
கரெக்ட்.
ஓகே, இந்த இவ்வளோதான் இவங்களால எனக்கு அன்பு கொடுக்க முடியும், இவ்வளோதான், அவ்வளோதான் பண்ணுவாங்க. சில டைம் லைஃப் பார்ட்னர்கிட்ட நடிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வரும். இல்லைன்னா ஈஸிலி கெட்டிங் போர்ட், வெளியே அஃபேர்ஸ் வச்சுக்கிறது, அது அது தப்பு இல்லைன்னு நினைக்கிறது. அவங்களுக்கு வந்து மாட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு அதை பேலன்ஸ் பண்ண தெரியும்.
தப்பு செஞ்சாலும் கரெக்டா தப்பிச்சிருவாங்க.
தப்பிக்கிறதும் கூட அவங்களுக்கு அந்த லிமிடேஷன்ஸ் தெரியும்.
ம்.
ஸோ இந்த ஃபேமிலிக்கும் பெரிய குறை வைக்க மாட்டாங்க. அப்போது அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக ராகு வச்சிரும் 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப.
ம். இது 7ஆம்.
இப்போ இந்த 7ஆம் இடத்துல நம்ம சொல்லிட்டோமா, இப்போ எல்லாம் அவங்கவுங்க பார்ட்னர் ஜாதகத்தில் இருக்க 7ஆம் ராகுவை பார்த்துட்டு கமெண்ட்.
அது ரொம்ப ஆயிடுமே. ஏன்னா இந்த பெண்கள்லாம் முக்காவாசி பார்ப்பாங்க, ஆண்கள் பார்ப்பாங்க.
அப்ப எங்களுக்கு தான் 7வது இடத்துல ராகு இருக்கு, நாங்க இப்படி பண்ணோமா அப்படி பண்ணோமா அப்படின்னா உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நிஜமாலுமே உங்களுடைய சோல்மேட் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா போக மாட்டீங்க.
ஆமா, அவங்களுக்கான அந்த ஃபீல் கரெக்டா கனெக்ட் ஆகணும்.
அந்த பார்ட்னரையே புதுசு புதுசா பாக்குற மாதிரி இவங்க நிறைய டிராவல் பண்ணி லைஃப் பார்ட்னரை கூட்டிட்டு போறது, எப்பவுமே லைஃப் பார்ட்னர் அழகா வச்சுக்கிறது, அந்த டைவர்ஷன்ஸ்லாம் அவங்க மேல போயிடும். இல்லையா இந்த 7ல ராகு இருக்கவங்க, நீங்க லைஃப் பார்ட்னர்ஸ் யாராவது வந்து அப்படியே சட்டிலா இருந்து இந்த காலையில வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வர்றது, அதுக்கப்புறம் பேசாம சாப்பிட்டு தூங்கிடுறது, இப்படி இருக்கவங்களை பாக்குறப்போ இந்த லைஃப் பார்ட்னருக்கு போர் அடிக்கும். ஸோ ஹேப்பனிங் லைஃப் ஸ்டைல் அப்படின்னா இந்த லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி இருந்தா
ஏன்னா இப்போ ஆக்சுவலாக இந்த ராகு இருக்கவங்களாம் இப்போ எப்படி இருக்காங்கன்னா நிறைய வந்து பப் பார்ட்டிஸ் அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய சரௌண்டிங்ஸை வந்து விரிவாக்கிட்டாங்க. இந்த மேலை நாடுகளுக்கு ஈக்குவலாக அவங்க வந்து விரிவாக்குறப்போ ஸோ இந்த விஷயங்கள் இதில் அடிபட்டு போயிடும்.
கரெக்ட்.
அந்த பொசசிவ்னஸ்ங்கிறது எங்கே மறையுதோ அப்போ இது வந்து பாசிட்டிவாக மாறிடும்.
ஓகே, இந்த மாதிரி சரி. அடுத்தது 8. பொதுவாக வந்து ஜோதிடத்திலே 8 அப்படிங்கிறத வந்து ஒரு அசுபமாகவும் ஒரு பயம், அதாவது அந்த 8ங்கிறது சனியுடைய எண்ணாவும் எடுத்துக்கிறாங்க. 8ஆம் வீடு அப்படின்னாலே அது ஒரு பயம் சொல்லக்கூடிய ஒரு இடமா பார்க்குறாங்க. 8ல ராகு இப்போ உட்காந்துருக்கு அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதாவது அது விருட்சகத்துடைய இடம் அப்படிங்கிறது இப்போ அது ஒரு நம்ம லக்னமாக பார்க்குறோம், இல்லை அந்த இடத்துல 8வது இடத்துல ராகு இருக்குது அப்படிங்கிறது தோண்ட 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 போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து இது நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். எதை நம்ம சூஸ் பண்ணி எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த ராகு. இது ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்றது. அதாவது எப்பேற்பட்ட ரிஸ்க்கும் எடுக்கக்கூடியவங்க 8ல ராகு.
8ல ராகு,
பாசிட்டிவா அப்படி நம்ம பார்க்குறப்ப ஐன்ஸ்டீன் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஐன்ஸ்டீனோட ஐக்யூ லெவல் பார்த்தீங்கன்னா 160. இந்த சாட் ஜிபிடியோட ஐக்யூ லெவல் பார்த்தீங்கன்னா 155 தான்.
அதோட ஐன்ஸ்டீனுக்கு அதிகம்.
ஆமாம். அப்போது இந்த ஐக்யூ லெவலை வந்து அப்போது அவர் அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டார். ஆனால் அவருடைய பர்சனல் லைஃப்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. ஆனால் அவருடைய எண்ண அலைகள் அந்த வேவ்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ அது எங்கேயோ கூட்டிகிட்டு போயிடுச்சு அந்த புத்தி. ஸோ இந்த புத்தியை வந்து ஒரு டெரரிஸ்டாலையும் யூஸ் பண்ண முடியும், இதே இது ஒரு சயின்டிஸ்டாலையும் யூஸ் பண்ண முடியும். ஒரு அமானுஷ்யமான விஷயங்களை பண்ணுறவங்க, black magic பண்ணுறவங்க, which crafting பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே 8ல ராகு இருக்கும். ஜோசியத்தை நோண்டு நோண்டு நோண்டுறவங்களுக்கும் எங்கேயாவது 8ல ராகு இருக்கும். அப்போ இது எப்படி இவங்க அதனால தான் இந்த 8ல ராகு இருக்கவங்கள பார்க்குறப்போ நம்மளுக்கு பயமா இருக்கவங்க என்ன திங்க் பண்றாங்க, எப்படி வேணாலும் அவங்களால திங்க் பண்ண முடியும், என்ன தொழிலை வேணாலும் சூஸ் பண்ண முடியும். அதுல வந்து பிரேக் the ரூல்ஸாக தான் இருக்கும் எல்லாமே.
எப்படி ரிவர்ஸில் போய் எப்படி சேருது, வேற மாதிரி எப்படி திங்க் பண்ணுறது, இவங்கள மாதிரி இன்னொருத்தவங்களால திங்க் பண்ண முடியாது. ஸ்பான்டேனியஸான விஷயங்கள் நிறைய வரக்கூடியது அந்த இடம். அதனால தான் ஒரு ஒரு பேயை பார்த்த மாதிரியான ஒரு பயம் இருக்கும். அடுத்தது என்ன செய்யப்போ, மூளை வந்து கரெக்டாக மற்றவங்கள பற்றி சிந்திக்காது. இது அவங்களுக்கு கரெக்டாக என்ன அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. இது நான் பண்ணுறது கரெக்டு, வா ஏற்றுக்கிறதுனா ஏற்றுக்க, ஏற்றுக்காட்டி போ, அந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க.
இல்லைன்னா போ.
ஆனால் இவங்கனால நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். இப்போ மைக்கேல் ஜாக்சன் ஆகட்டும், அவருடைய பர்சனல் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அது வந்து எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அவருடைய வாழ்க்கையே ஒரு பர்சனல் லைஃப் கேட்டாலே நம்மளுக்கு வந்து இப்படிலாம் இவர் இருந்தாரா பண்ணினாரா. ஆனால் அந்த க்ரௌட் புல்லிங், அந்த ஒரு அட்ராக்ஷன், அந்த வசீகரத்தை வந்து raagu கொடுக்கும்.
உலக புகழ் அவர்.
எட்டாவது இடத்துல இருக்கவங்களுக்கு பயங்கரமான ஒரு க்ரௌட் புல்லிங் வசீகரத்தை கொடுக்கும் raagu.
பர்சனல் லைஃப்பை டிம் பண்ணி விட்டுரும்.
டோட்டலாக டிம் பண்ணிடும்.
பப்ளிக் லைஃப்ல ரொம்ப பாப்புலராக இருப்பாங்க 8ல raagu இருந்தால்.
ஆமாம் ஆமாம்.
இவங்க அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்க போதும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயம்?
எதை நம்ம சூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு 18 19 வயசுக்குள்ளேயே அவங்க முடிவு பண்ணிடணும். எதை எதை தொடுறாங்களோ அதுதான் அவங்கள கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு போக போகுது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 35 வயசுக்குள்ளே, இல்லை நான் 19 வயசுல தப்பு பண்ணிட்டேன், 35 வயசுல என்ன பண்ணுறீங்களோ, எந்த ஊரில் இருக்கீங்களோ, இவங்க நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு ஒரு 2 வருஷம் தான் ஒரு ஊரில் இருப்பாங்க, திரும்ப வேற எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திருப்தி அடைய மாட்டாங்க. ஒரு 35 வயசுக்குள்ளே ஏதாவது ஒரு ஊரில் செட்டில் ஆயிடணும்.
ஓகே,
அந்த 35 வயசுலேயும் செட்டில் ஆகலைன்னா இன்னும் சொல்லட்டி அடிக்கும்.
தேடலாவே இருக்கும்.
தேடல் பத்தல பத்தல பத்தலைங்கிற மாதிரியே இருக்கும். ஏதோ ஒரு பர்சனல் லைஃப் வந்து டச் பண்ணி டச் பண்ணி அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். அப்போது அந்த பர்சனல் லைஃப்னால ப்ரொஃபஷனல் லைஃப்பை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி அதாவது இயற்கைக்கு மாறான ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் இருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதுதான் நான் மைக்கேல் ஜாக்சனை சொன்னது.
இப்போ நம்ம நிறைய பார்க்குறோமே, அந்த ஆண் ஆண் சேர்க்கை, பெண் பெண் இன சேர்க்கை, இதெல்லாமே வந்து இந்த 8ல் raagu இருக்கக்கூடியவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நிறையா.
ஆமாம், சாத்தியம், நிறைய சாத்தியங்கள் உண்டு அவங்களுக்கு. அது
ஓகே, ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம நிறைய விஷயத்தை வெளிப்படையாக பேசக்கூடிய நிலைமைகள்ல இருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பதிவுகளை பார்க்கும்போதாவது மாற்றங்கள் வந்து நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமே.
ஏதோ ஒன்று இந்த கதை கதையாக எழுதுவாங்கல்ல இந்த எக்ஸாம்ஸ்லலாம், அவங்களுக்குலாம் இந்த raagu இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும். படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ விஷயங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டாங்கங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் வந்து இவங்க நிறைய நோட் பண்ணி வைக்கிறவங்களா இருப்பாங்க.